வணக்கம். ஒரு கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு நாமக்கல் மாவட்டத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சக்தி நாயக்கன் பாளையம் என்ற ஒரு கிராமத்தில் ஒரு சிறுமி, தஸ்மிதா என்ற சிறுமி, அந்த சிறுமி பக்கத்து வீட்டில் போய் விளையாட போன ஒரு காரணத்தினால அந்த பக்கத்து வீட்டு தெருநாய் ஒரு இன்ஜினியர் என்ற ஒரு பொறுக்கி நாய் ஒரு பாலியல் வன்கொடுமை கொண்டு அந்த பெண், அந்த சின்ன சிறுமியை வந்து கொலைவெறி தாக்குதல் நடத்தியிருக்கான். அந்த நாயை வந்து வன்மையாக கண்டித்து அவனை கொலைவெறி தாக்குதல் வழக்கு மட்டும் அல்லாமல் கொலை வழக்காக மாற்றி அவனை வெளியே வரவிடாத அளவுக்கு ஒரு பெரிய வழக்கை பதிவு செய்து இந்த காவல்துறையும் சரி, இந்த தமிழக அரசும் சரி, ஒரு சரியான முறையில் அவர்களுக்கு ஒரு பாடம் திகட்ட வேண்டும். அந்த பாடம் திகட்டி வரும் சந்ததிகளுக்கு, வரும் பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு நலன் கருதி அமைக்க வேண்டும் என எல்லா சமூக குழந்தைகளும் தன் வீட்டு குழந்தைகள் என்று எண்ணி அனைத்து சமுதாய தலைவர்களும் அனைத்து அரசியல்வாதி தலைவர்களும் இந்த குழந்தைக்காக போராடி ஒரு நீதியை பெற்றுத்தந்து ஒரு பெண் குழந்தைகளின் வாழ்க்கையினையும் ஒரு பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டும் என கருதி வேண்டுகிறேன். நன்றி.